வணக்கம் நண்பர்களே, திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம திருப்பணி கரிசல் குளத்தில் இருக்கிறோம். பாருங்கள், எல்லாமே செமையாக வேலை நடந்துட்டு இருக்குது. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குதுங்க. பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பிளாட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளாட்டு, மூவாயிரம் பிளாட்டு ஒரே இடத்துல லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி எல்லாமே இருக்குது. ஏன்டா அடிக்கடி இங்கே ஷூட்டிங் போகிறீங்கன்னா, இங்கே லோ பட்ஜெட்டில் யாராவது திருநெல்வேலி மாவட்டம் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான இடம். செம்மண் பூமி இருக்குது, தார் ரோடு இருக்குது, பஸ் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, சுற்றி உங்களுக்கு வீடெல்லாம் இருக்குது. ஸ்கூல் வேன், எல்லா ஸ்கூல் வேனுமே க இங்கே வராங்க, வந்து ம சில்ட்ரன்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு போகிறாங்க. எல்லாமே முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு இருக்குது. இதெல்லாம் முப்பது அடி ரோடு, குறு மெயின் ரோடு முப்பது அடி ரோடு, குறுக்கு ரோடெலாம் இருபத்தி மூணு அடி ரோடு. மின்சார வசதி இருக்குது, பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குதுங்க. செம்மண் பூமி. நம்ம இதில் போன தடவையில் ஒரு நாலு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குன்னு ஷூட்டிங் போட்டிருந்தோம். மூணு பிளாட்டு முடிஞ்சது, ஒரு பிளாட்டு அடுத்த வாரம் பத்திரம். அடுத்தால நமக்கு ஒரு சின்ன பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூணு புள்ளி ஐம்பது சென்டில் நமக்கு ஒரு சின்ன பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் உடனே ஷூட் பண்ணி நம்ம போடுறோம். பிளாட்டோட அளவு வந்து முப்பது இன்ட்டு ஐம்பதுங்க. முப்பது முப்பதுக்கு ஐம்பது. ஒரு சென்ட் விலை ஒன்று முப்பது, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான். மொத்தமே பத்திரம் சேர்த்து நாலு லட்ச ரூபா தான் வரும். சின்ன பட்ஜெட்டில் யாராவது இடம் பார்த்துட்ருக்கீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு நல்லா ஷூட் ஆகும். ரோட்லேருந்து அஞ்சாவது பிளாட்டு தான். பஸ் வசதியெல்லாம் உண்டு, பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது, போஸ்டர்லாம் இருக்குதுங்க. இதான் பிளாட்டு பாருங்கள். கார்னர் பிளாட்டு வேறு, இதுலேருந்து கார்னர் பிளாட்டு முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு இருக்குது. கார்னர் பிளாட்டு தாங்க. கார்னர்னால் ரெண்டு கல் போட்டுப்பாங்க. இதான் கார்னர் பிளாட்டு. ரோட்லேருந்து நம்ம தார் ரோடு, அங்கே பஸ் வசதியெல்லாம் வரும். ஜங்ஷன்லேருந்து நாற்பத்தி ஒன்றாம் நம்பர் பஸ் வரும். வேலர்குளம் வெட்டுவாங்குளம்னு ரெண்டு பஸ்ஸு வருதுங்க. சின்ன பிளாட் யாராவது தேடிட்டு இருந்தீங்க அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம், thank you.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால் அந்த பெல்.